நெஞ்சத்தை கிள்ளாதே சீரியல் ரிவ்யூ பார்க்கலாம். என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ண. கௌதம மதுமிதா ஹக் பண்ணோன்னே அதையெல்லாம் நினச்சி பார்த்துக்கிட்டே வந்து தனியாக ஃபீல் பண்ணி ரொம்ப ஹாப்பியாக இருக்கார் கௌதம். அப்போன்னு பார்த்து சந்தோஷ் அங்கே வராரு. என்ன நண்பா இங்கே வந்து இருக்க, சாப்பாடெல்லாம் வந்து அசத்திட்ட போ, இன்னைக்கு ஃபங்க்ஷனில் எல்லாமே நல்லா இருந்துச்சு. ஆமாம் நீ என்ன இங்கே இருக்க, ஆனால் உன் மைண்டு வந்து வேறு எதையோ யோசிச்சிட்டு இருக்க அப்படின்னோடனே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, என்னன்னு சொல்ல ரொம்ப சந்தோஷமாக இருக்க அப்படின்னு சந்தோஷ் கேட்டோன்னே, இல்லை மது வந்து என்னை ஹக் பண்ணிட்டாங்க அதனால தான் அப்படின்னோடனே, அதான் இந்த ஹாப்பியாக, சரி நீ ஒரு மாதத்துக்கு லீவை போட்டு மதுமிதா கூடவே இரு, நீ ஆஃபீஸ் பக்கம்லாம் வந்துடாத அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷ் வந்து என்ஜாய் பண்ணடா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. பாட்டி மதுமிதா கிட்ட, நீ கௌதமை கூப்பிட்டு வந்து சாப்பிடுமா, நாங்கள் எல்லாரும் சாப்பிட்டுட்டோம், நீங்கள் தான் சாப்பிட்ணும் அப்படின்னோடனே மதுமிதா வந்து கௌதமை கூப்பிடுறதுக்காக போகிறாங்க. அப்போ என்ன விஷயம் என்னான்னு சொல்லுங்கள், வீட்டில் எல்லோரும் வந்தவங்க போயிட்டாங்களா அப்படின்னு கேட்குறாரு கௌதம். எல்லோரும் போயிட்டாங்க அப்படின்னோடனே, வாங்க சாப்பிட்லான்னோடனே, பரவாயில்ல இங்கே உட்காருங்க அப்படின்னு பக்கத்தில் உட்கார சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நைட்டில் மதுமிதா வந்து டைரி எழுதிக்கிட்டு இருக்காங்க வழக்கம் போல். கௌதம் வந்து என்ன டைரியில் எழுதுறீங்க அப் அப்படின்னோடனே, என்னென்னு கண்டுபிடிங்க பார்க்கலான்னோடனே, என்ன எனக்கு நன்றி உரை எழுதுவீங்க அதானே அப்படின்னோடனே, கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டிங்களேன்னொன்னே டைரியை கொண்டு போய் வச்சுட்டு ப தூங்குறதுக்கு வராங்க. அப்புறம் காலையிலே விடிஞ்சோடனே கௌதம் வந்து எந்திரிக்கவே இல்லை. மதுமிதா வந்து என்ன இந்நேரம் எந்திரிச்சிருப்பாரே, ஏன் எந்திரிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க குளிச்சுட்டு கிளம்பிலாம் வராங்க. கௌதம் வந்து எழுப்பும்போது போர்வையை இழுத்து போத்திட்டு தூங்குறாப்புல. எனக்கு வந்து குளிர் ஜுரமாக இருக்குன்னு குளிர் ஜுரம் வந்த மாதிரி ஆக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. மதுமிதா காஃபியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து எழுப்புறாங்க, ஆனால் எந்திரிக்கவே இல்லை. அப்போ ஒன்றும் இல்லை எனக்கு ஜுரம்னோடனே, சரி நான் போய் டேப்லெட் எடுத்துகிட்டு வரேன்னு மதுமிதா வந்து டேப்லெட் எடுத்துகிட்டு வந்து போட்டு விட்றாங்க. அதுக்கப்புறம் டின்னர் செய்கிறதுக்கு போகிறாங்க. அந்த நேரம் பார்த்து கௌதம், நம்ம வந்து உடம்பு சரியில்லைன்னு லீவு போட்டாலே வந்து ஒரு அரை மணி நேரத்தில் சரியாயிடும், ஆனால் வேறு ஏதாவது பெருசாக யோசித்து ரொம்ப நாள் மதுமிதாவோட இருக்கிற மாதிரி பிளான் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்ரூமில் வழுக்கி விழுந்த மாரி பாத்ரூமில் அப்படியே சும்மா படுத்திருப்பார். மதுமிதா அதை பார்த்துட்டு,
இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க கௌதம்னு மதுமிதா கேட்டோன்னே, இங்கே பாத்ரூமில் வந்தங்க வழுக்கி விழுந்துட்டேன், கொஞ்சம் தூக்கி விடுங்க என்ன அப்படின்னு சொல்லி மதுமிதா ம தோள் மேலே வந்து கை போட்டுக்கிட்டு கௌதம் வந்து அப்படியே கை தாங்கலாக கூட்டிகிட்டு வராங்க. மதுமிதா வந்து பெட்டில் வந்து காலெல்லாம் மேலே எடுத்து வச்சு படுக்க வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் டின்னர் செஞ்சிட்டு இருந்தாங்க மது வந்து. இப்படி டின்னர் எடுத்துகிட்டு வரத்துக்குள்ளே நம்ம இன்றைக்கி மதுமிதாவோட இருக்கிற மாதிரி நல்ல செட்டப்பை வந்து போட்டாச்சு. என்ன கொஞ்ச நாளைக்கு இங்கேயே ரெஸ்ட் எடுத்துகிட்டு மதுவோட டயத்தை ஸ்பெண்ட் பண்ணிட்டு தான் ஆஃபீஸ்க்கெல்லாம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீல் சேரில் வந்து கௌதமை வந்து மதுமிதா வந்து தள்ளிக்கிட்டே வந்து ஹாலில் கொண்டு வந்து உட்கார வைக்கிறாங்க. அப்போ கார் வருது. அதில் சந்தோஷ் டாக்டரை அழைச்சிட்டு வந்து வீட்டுக்கு வராரு. என்னடா இது, டாக்டர் எதுக்கு அழைச்சிட்டு வந்த அப்படின்னு கௌதம் கேட்டோன்னே, சிஸ்டர் தான் நீ ஏதோ பாத்ரூமில் வழுக்கி விழுந்துட்டேன்னு ஃபோன் பண்ணி சொன்னாங்க, அதான் நீ வழுக்கி விழுந்துட்டா அதை தெரிஞ்சு எப்படி டாக்டர், அதனால தான் நான் கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னோடனே, ஆஹா என்னடா இது, நம்ம வந்து மதுமிதாவோட டைம் ஸ்பெண்ட் பண்ணலான்னு பார்த்தா இவன் வந்து டாக்டரெல்லாம் கூப்பிட்டுட்டு வந்துட்டானே, உண்மையிலே நமக்கு தான் அடிபடலையே, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு வந்து கௌதம் வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்காரு. மதுமிதா வந்து சீக்கிரம் ட்ரீட்மெண்ட் பாருங்கள், அவருக்கு ரொம்ப வலிக்குதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.